இந்த நாள் தான் சபை பிறந்த நாள். கரங்களை தட்டி சொல்லுங்களேன். உலகத்துல நம்ம எல்லாரும் சபைக்கு ஒரு ஒரு தேதியை வச்சுன்னு இருக்கிறோம். ஆனா ஒட்டுமொத்தமும் சபை உருவான நாள் தான் இந்த நாள். அல்லேலூயா. அப்ப இந்த நாள் தான் உலகத்துல இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிற முதல் திருச்சபை உருவாகின நாள். சரி, இந்த பெந்தகோஸ்தே நாளுக்கு நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அறுவடையின் நாள் என்று சொல்லி பார்த்தோம், முதல் முதல் பலன் பார்த்தோம். இது இல்லாம இந்த பெந்தகோஸ்தே நாளுக்கு மூணு முக்கியமான காரணங்கள் இருக்கு. முதல் காரணம் பாருங்களேன், திருத்துவத்தின் மூன்றாவது நபராகிய பரிசுத்த ஆவியானவர் பூமியில நிரந்தரமாய் வந்து தங்கின நாள் தான் இன்னைக்கு. கரங்களை தட்டி சொல்லுங்களேன். இதற்கு முன்னாடி பூமியில பரிசுத்த ஆவியானவர் நிரந்தரமா எந்த மனுஷன் கூடயும் இல்லை, யாரு கூடயும் இல்லை, எவ்வளவு பெரிய பரிசுத்தவானா இருந்தாலும் அவங்க கூட கிடையாது. ஆனால் இந்த நாள் தான் நிரந்தரமாய் பூமிக்கென்று பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்பட்டு வந்து இறங்கின நாள். ரெண்டாவது ஒரு நாள் தெரியுங்களா? இந்த நாள் தான் சபை பிறந்த நாள். கரங்களை தட்டி சொல்லுங்களேன். உலகத்துல நம்ம எல்லாரும் சபைக்கு ஒரு ஒரு தேதியை வச்சுன்னு இருக்கிறோம். ஆனா ஒட்டுமொத்தமும் சபை உருவான நாள் தான் இந்த நாள். அல்லேலூயா. அப்ப இந்த நாள் தான் உலகத்துல இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிற முதல் திருச்சபை உருவாகின நாள். இன்னைக்கு தான் happy birthday to church. ஆமென், அல்லேலூயா. கரங்களை தட்டுங்க. இன்னைக்கு தான் சபை பிறந்த நாள். மூணாவது ஒரு முக்கியமான காரியம் இந்த நாள் என்ன தெரியுங்களா? பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை, பரலோகத்தினுடைய அதிகாரம் சாதாரண மனுஷர்கள் மேல ஊற்றப்பட்ட நாள் தான் இன்றைக்கு. கரங்களை தட்டுங்க. அதற்கு முன்பு பரிசுத்த ஆவியானவர் எல்லாருக்கும் கொடுக்கப்படல. தீர்க்கதரிசிகளுக்கு கொடுக்கப்பட்டாங்க, ஆசார்களுக்கு கொடுக்கப்பட்டாங்க, சில ராஜாக்களுக்கு கொடுக்கப்பட்டாங்க, சில மனுஷர்களுக்கு கொடுக்கப்பட்டாங்க. அவங்க நியாயாதிபதியா இருக்கிறாங்க. சாதாரண மனுஷர்கள் மேல பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்படவில்லை. ஆனால் பரிசுத்த ஆவியானவர் இந்த நாள்ல சாதாரண மனுஷர்கள் மேல, எந்த விதமான என்ன சொல்லுது தகுதியும் இல்லாத சாதாரண மனுஷர்கள் மேல ஊற்றப்பட்டு பரலோகத்தினுடைய அதிகாரத்தை கொடுத்து பெற்றுக்கொள் என்று சொல்லப்பட்ட நாள் தான் இந்த நாள். கரங்களை தட்டி சொல்லுங்க. அப்ப இன்றைக்கு வந்திருக்கிற இந்த ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் சொல்றாரு, அதிகாரத்தையும் வல்லமையும் ஞானத்தையும் பலத்தையும் கொடுத்து நான் அன்னைக்கு சீடர்களை போ என்று சொல்லி அனுப்பினதை போல இங்கிருந்து உங்கள் ஒவ்வொருவரையும் புறப்பட செய்து ஜாதிகளை ஜனங்களை கர்த்தருக்கென்று வைராக்கிய வாஞ்சையாக உருவாக்குகிறவர்களாக, ஆமென், கொண்டு வந்து சபையில சேர்க்கிறவராக நிற்க வைக்கும்படிக்காக பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு உங்க மேல அவர் தம்முடைய கிரியைகளை விளங்க பண்ண போகிறார். கரங்களை தட்டி சொல்லுங்களேன்.